ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆமோஸின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை திரும்ப எழுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதன் பழுதாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று வேதம் சொல். ஒரு நாட்களில் தாவீது பாவம் செய்து தன்னுடைய கூடாரத்தை, தன் அரசாங்கத்தை இழந்து போனவனாய் தவித்து கொண்டிருக்கிற மனம் வேதனையோடு இருக்கிற தாவீதை பார்த்து சொன்னார், உன்னுடைய கூடாரத்தை திரும்ப கட்டுவேன் என்று சொல்லி. இன்றைக்கு என் கூடாரம் விழுந்து விட்டதே, என் வாழ்க்கையில் இருக்க தொழில் என்னும் கூடாரம், வியாபாரம் என்னும் கூடாரம், குடும்பம் என்னும் கூடாரம், என் ஆவிக்குரிய ஜீவியத்தில் வளர முடியாதபடி இருக்கிற என்னுடைய ஜீவியத்தின் கூடாரமெல்லாம் விழுந்து கிடக்கிறது என்று சொல்லி மனம் நொந்து வேதனை காணப்படுகிறாயா? ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறாய், இன்றைக்கு உன் கூடாரத்தை கட்டண வல்லமுள்ள தேவனா இருக்கேன். உன் வாழ்க்கையில செய்த தவறுகளை, பாவங்களை, அக்கிரமங்களை ஆண்டவருடைய அறிக்கையிடு, பாவங்களை மன்னித்து இரத்தத்தாலே கழுவி உன்னை தூக்கி நிறுத்தி ஆண்டவர் வைத்த கூடாரத்திலே நீ ஆசீர்வதிக்கப்படத்தக்கதாக மகிமையான கதை செய்து அநேகருக்கு ஆசீர்வதிக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென், ஆமென்.